சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு க கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இரு இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
பூராட நட்சத்திரம் நட்சத்திர வரிசைகள்ல இருபதாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன், ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான். பூராடம் நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே தனுசு ராசியில தான் வரும். இந்த சுக்கிரன் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றது பார்த்தோம்னா இருபது ஆண்டுகள். பூராடம் நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைவட்ட சந்திரன். நீங்க ஏதாவது அரைவட்ட சந்திரனோட ஒரு இமேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம். நீங்க வேலை செய்யற இடங்கள்ல வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதிதேவதை ஜலதேவதை, மரம் வஞ்சி மரம், நிறம் வெண்மை, மிருகம் ஆண் குரங்கு, பறவை கௌதாரி, பாலினம் பெண். உங்க வீட்டுல பூராடம் நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா இப்போ முதல் எழுத்தாக வைக்க வேண்டியது அப்படின்றது பாத்தீங்கன்னா பூ, தா, பி, டா இந்த நாம எழுத்துக்களை முதல் எழுத்துக்களா கொண்ட எழுத்தா கொண்ட பெயரை நீங்க வைக்கலாம். பூராடம் நட்சத்திரம் குரு சுக்கிரனோட கலவை, அழகும் மதிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். உங்களை பார்க்கக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அதே மாதிரி அட்ராக்டிவாகவும் இருப்பீங்க. ரொம்ப அமைதி இருக்கும். எல்லார் பேச்சும் கேட்கறதுல ரொம்ப அமைதியா காது கொடுத்து ரொம்ப பொறுமையா நிதானமா மற்றவங்களோட ஒரு விஷயத்த நீங்க கேட்பீங்க. யாராவது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா நல்ல அமைதி அடக்கம் நிறைந்த சாந்த சொரூபி அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்றதுனால கலை இலக்கியங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். கதை எழுதுறதாக இருக்கட்டும், டான்ஸ், மியூசிக், பாட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். நல்ல ஒரு நேர்மையானவர்களாகவும் நம்பகத்தன்மை உடையவர்கள் நீங்க. கல்வியை பார்த்தீங்கன்னா சிறப்பான கல்வியா இருக்கும். மருத்துவத்துறையில மாபெரும் வெற்றி பெறக்கூடியவர்கள். அதே மாதிரி யோகாவா இருக்கட்டும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இதுல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த வேலையில ஒரு புகழோ கௌரவமோ அடையக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஸோ வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் சரி, வெளியில இருக்கிறவங்க மேலேயும் சரி, நல்ல அன்பு செலுத்தக்கூடியவர்கள். ஸோ உங்ககிட்ட இருக்க இந்த குட் கேரக்டர் அப்படின்றதுனால தான் எல்லாருமே உங்ககிட்ட அட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஸோ உங்க கூட இருக்கிறத அதிகமா விரும்புவாங்க. நண்பர்களாக இருக்கட்டும், அது உறவுகளாக இருக்கட்டும். அதே மாதிரி எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு பிடிக்கும். எந்த தருணத்துலையுமே வந்து ரொம்ப சோகமா இருக்கிறத வந்து நீங்க விரும்ப மாட்டீங்க. அதே மாதிரி உங்களை ப்ரொஜெக்ட் பண்றது அப்படின்றது ரொம்ப நீட்டா அழகா வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணிப்பீங்க. இலக்கியம், கலைத்துறைகள்ல நல்ல அறிவு அப்படின்றது இருக்கும். நீங்க ஒருத்தர்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர்கள். நல்ல கல்வி கற்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது இருக்கும். ஏதாவது உங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னா கூட படுத்துக்கிட்டா சரியாயிடும் அப்படின்ற மனோநிலையெல்லாம் இருக்காது. ஸோ அந்த தருணத்துலயும் போய் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நமக்கு தான் உடம்பு சரியில்லையே, சரி படுத்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்து இவர்களுக்கு இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய போக்குள்ள ரொம்ப அவசர அவசரமா செய்யாதீங்க. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு மைனஸ். அதே மாதிரி மூச்சு சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அலட்சியமா இருக்காதீங்க. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத வந்து உடனே டாக்டர் பார்த்து சரி பண்ணிக்கிறது அப்படின்றது நல்லது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சாதகமான தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரியல் சார்ந்த துறைகள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், பிஸ்னஸ் எடுக்கிறது, டான்சர், பாடகர், கலைத்துறைகள் அத்தனையுமே உங்களுக்கு வரும். சைக்காலஜிஸ்ட், தத்துவம் சார்ந்த அறிவு அதிகமா இருக்கும். கவிஞர்களாக, எழுத்தாளர்களாக, artist, painter, fashion designer, cosmetologist, cosmetic சம்மந்தப்பட்ட விஷயம், பியூட்டிஷியன், டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறது, ஃபேன்சி சம்பந்தமான விஷயங்கள், ஹோட்டல் தொடர்பான வியாபாரம், ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக வரக்கூடிய விஷயம். ஸோ இதை சார்ந்து நீங்கள் படிக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய ஜாதகத்திலையும் சில கிரகநிலைகளை பார்த்துட்டு இது சார்ந்த துறைகளை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அப்ப பூராடம் நட்சத்திரத்துல உங்க வீட்டுல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ முதல் திசையாக வர்றது அப்படின்றது சுக்கிர திசை. சந்திரன் பூராடம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களில் எந்த பாதத்தில் நின்றிருக்கிறாரோ அதற்கேற்ப அந்த தசா இருப்பு, சுக்கிர தசா இருப்பு, பிறப்பு தசா இருப்பு அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன் பதினைந்து வருட தசா இருப்பாக பிறக்கலாம், பதினெட்டு வருட தசா இருப்பாக பிறக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு பதினாறு வயது வரைக்கும் ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்குது. அப்ப பதினாறு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு சுக்கிர திசை நடக்கும். இந்த பதினாறு வருட சுக்கிர திசையில என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து இந்த குழந்தைக்கு நல்லா இருந்தது அப்படின்னா பெற்றோர்களுக்கும் அதே மாதிரி ஜாதக ஒத்துழைப்பு இருக்கும். ஸோ அவங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில முன்னேறக்கூடிய விஷயம், வீடு, இந்த குழந்தை பிறந்தவொடனே ஒரு வீடு கட்டிடுவாங்க, ஒரு கார் வாங்கிடுவாங்க, வண்டி வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகளை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஆஹ் இந்த குழந்தை வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கக்கூடிய குழந்தையாக ஒரு ஜாலியான மூமெண்ட் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்துல இருக்கும். இது வந்து பதினாறு வயது வரைக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறு வருடங்கள் அப்படின்றது சூரிய திசை, இரண்டாவது திசையாக சூரிய திசை. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் சூரிய திசை போகும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திர திசை முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும். நான்காவது திசையாக செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் செவ்வாய் திசை. அதற்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் அப்படின்றது ராகு திசை, ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் ராகு திசை நடக்கும். அதற்கு பின்னாடி பாத்தீங்கன்னா குரு திசை எழுபத்தி மூணு வயது வரைக்கும் இந்த குரு திசை அப்படின்றது பதினாறு வருடங்கள் அப்படின்றது குரு திசை நடக்கும். அப்போ இதுதான் உங்களுக்கு கிரகங்கள் தசா நடத்தக்கூடிய அந்த வரிசை அப்படின்றது. வாழ்க்கையில சில மாற்றங்கள் அப்படின்றது வர்றது அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு முப்பது நாற்பது வயதுகள்ல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்துல இருந்து இருபது வருடத்திற்குள்ள ஒரு மாற்றம் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு மாற்றம், முப்பத்தைந்து வயதிற்கு மேல ஒரு மாற்றம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிரகங்கள் தொடர்ந்து லைஃப்ல வந்து ஒருத்தருக்கு இன்பத்தையோ தொடர்ந்து ஒருத்தருக்கு துன்பத்தையோ கொடுத்து விட மாட்டார்கள். தசாக்கள் மாறக்குள்ளதான் உங்களுக்கு வாழ்க்கையோட சில முக்கிய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கும். உதாரணத்துக்கு இப்போ சூரியன் சரியில்லாத நிலைகள்ல தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறது, அரசாங்க வழியில ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது. அதே மாதிரி சூரியன் நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல போஸ்டிங், நல்ல வேலை கிடைக்கும், இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள நல்ல கல்வியில முன்னேற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போகும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திர திசை மூன்றாவது திசையாக வர்றதுனால சந்திரன் வந்து ஒரு பங்கப்படாமல் தீய இடத்தில் இல்லாமல் இருக்கக்குள்ள தெளிவான ஒரு மனது, கடற்கடந்த பயணத்தால லாபம், வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, அம்மாவின் மூலம் சொத்துக்கள், அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சந்திரன் தருவாரு. எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஸோ சந்திரன் சரியில்லாத நிலைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ மனோரீதியிலான பாதிப்புகளை சந்திரன் ஏற்படுத்துவார். குழப்பமான நிலை, எதுக்கு எடுத்தாலும் கன்ஃபியூஷன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் சந்திர திசையை கடக்கிறது அப்படின்றதே. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிரகமும் அதன் தன்மைக்கேற்ப தங்களுடைய அந்த காரகத்துவத்தின் வழியாக உங்களுக்கு பலனை தருவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு லைஃப்ல ஒரு பிஸ்னஸோ வேலையோ இல்லை திருமணமோ குழந்தை சார்ந்த விஷயமோ ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும். ஆஹ் ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தருணங்கள்ல ஒரு பணத்தை கொடுத்து ஏமாந்துறது, பன்னெண்டாம் அதிபதி சம்மந்தப்படக்குள்ள எட்டாம் அதிபதி சம்மந்தப்படக்குள்ள தொழிலை போய் பண்ணி அதுல நஷ்டமாக்குறது, இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஃபேமிலி வைஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் அப்படின்றது அந்தந்த காலத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது அதிகப்படியான ஒரு மாற்றம் வருது அப்படின்னா, ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னா நீங்க இதை செக் பண்ணிக்கோங்க. அதுவும் வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பா செக் பண்ணிட்டு எடுத்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.